மற்றவர்களை மையமாக கொண்ட தர்மவாலயம் கிடையாது. மூன்றாவது தர்மம் ஒன்று இருக்குது, இறையை மையமாக கொண்ட தர்மம், இறையை நோக்கமாக கொண்ட தர்மம். அதனூடாக மட்டும்தான் ஆத்ம விடுதலை உண்டு. இறையை மையமாக கொண்ட தர்மம் என்றால் அங்கே இறைதான் முதலாவது இடமா வருவார். இறைதான் முதலாவது இடத்திலே வருவார்.
முதலாவது.
அங்க வந்து மற்றவர்கள் மற்றவர்கள் இரண்டாவது இடத்துல வரும்னா தான் வந்து கடைசியா வரும். அப்ப இந்த எனது ஊர், எனது மக்கள், எனது வில்லேஜ், எனது சொசைட்டி, எனது டீம், எனது பள்ளிக்கூடம், எனது இனம், எனது மதம், சமயம் கூட எனது மதம், எனது கோயில் என்று செய்கிறதெல்லாம் முதலாவது லெவல்.
ஓமோ.
ரெண்டாவது லெவல்ல தான் வந்து மற்றவர்களுக்கு செய்கிறது, டிசையர் டு do that. இது மூன்றாவது லெவல் தர்மம் தான் வந்து இறைவனுக்கு முதல் மரியாதை, இறைவனுக்கு முதல் வணக்கம், இறைவனுக்கு முதல் அறுவடை நெல் இறைவனுக்கு.
ஓமோ.
கண்டு போட்டால் அஞ்சு நாளில் பால் கறந்த முதல் பால் இறைவனுக்கு, எள்ளு விளைஞ்சால் எண்ணெய் ஆட்டி முதல் எண்ணெய் இறைவனுக்கு, திருமணத்துக்கு பின்னர் முதல் விசிட் இறைவனுக்கு, வீடு கட்டினால் பிரைம் ரூம் பெரிய அறை இறைவனுக்கு, குழந்தை பிறந்த பிறகு முதல் எடுத்து செல்றது இறைவனுக்கு, முதல் சம்பளம் இறைவனுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதெல்லாம் இருக்குது.
ம். ம். அவர் ம். இருக்கு இருக்கு இருக்கு.
இது எல்லாம் இறைவனுக்கு முதலிடம் கொடுக்கின்ற தர்மம். இது ஒன்றும் புதுசு இல்லை, நல்லா வாழ்க்கையில ஏற்கனவே இருந்தது.
இது எங்கட வாழ்க்கையிலே எங்களோட
இதுக்கெல்லாம் படிப்பு தேவையில்லை. எங்கட முப்பாட்டன் கொப்பாட்டன் செய்து வந்ததை தான் இன்றைக்கு லம்போதரன் இந்த கீதவாணி வானிலை சொல்றாரு தவிர இது மற்றதில்லை.
தேவையில்லை தேவையில்லை. நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறோம்.
இது இறையை நோக்கமாக கொண்ட தர்மம், காட் ஃபோக்கஸ், காட் சென்டர்ட்.
ம்.
இது காட்லி தர்மா, இறை தர்மம், சிவ தர்மம்.
ம். ம்.
இதைத்தான் சிவ புண்ணியம் என்று சொன்னார்கள். இறையை நோக்கி உடம்பால செய்கிறது சரியை, இறையை நோக்கி உடம்பும் மனசும் சேர்ந்து செய்கிறது கிரியை, இறையை நோக்கி மனத்தை டேம் பண்ணி கொண்டு வாரது யோகா.
கிரியை. ஓ.
அங்கால இறையோடு அறிந்து இறைவன் ஒன்றுவது ஞானம்.
ஞானம்.
இந்த ஞானத்தால தான், இதால தான் இறைவனை அடைய முடியும். மூன்றாவது லெவல் தர்மாவால தான் இறைவனை அடைய முடியும். இது சொல்லியாச்சு. இப்போ அவர் கேட்பார், ஒருத்தர் கடவுள் நம்பிக்கை இருக்குது, மற்ற ஒன்றும் செய்கிறீல.
ம்.
அது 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 அதுக்கு அடுத்ததாக கேட்கிறது என்று கேட்டால், கடவுள் நம்பிக்கை இருக்கிற எல்லாருக்கும் இது வந்து விடுவதில்லை. ஏன் என்று கேட்டால், ராவணனும் தவம் செய்தான். ராவணன் தவம் செய்தான், சிவபக்தன்.
சிவபக்தன். ம்.
சம்பந்தரம் ஒவ்வொரு தேவாரத்திலையும் போட்டுவார்.
ஓ.
அவன் தவம் செய்தான். என்ன நடந்தது? அழிந்து போனான்.
என்ன
அவன் செய்தது சிவபூஜை. ஆனால் யாரை மையமாக கொண்டு செய்தான்? தன்னை மையமாக கொண்டு செய்தானா?
என்ன மையமாக கொண்டு பெரும்
பிறரை மையமாக கொண்டு செய்தானா? இறைவனை மையமாக. அவன் இறைவனுக்காக செய்யல.
தண்டை.
நான் சொன்னேனே, நித்யானந்தாட்ட போனாக்களும் பிரேமானந்த இறைவனுக்காக போனது இல்லை, அது இறைவனுக்காக செய்யல.
ம். தங்கட
அவன் மற்றவருக்காக மற்றவருடைய நன்மைக்காக வழிபட்டானா?
இல்லை.
அதுவும் இல்லை. அவன் தன்னுடைய புகழ், தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய பதவி, தன்னுடைய ஆயுளுக்காக வழிபட்டான். ஆயிரம் ஆண்டு ஆயிரம் ஆண்டுகள் வழிபட்டான்.
ம்.
அது ராவணன் தவம். அவனுக்கு கேட்டது கிடைச்சது, அவ்வளவுதான்.
ம்.
அவனுக்கு ஆன்ம விடுதலை என்று இல்லையே.
இல்லை இல்லை.
சூரபத்மா அவரும் அதுதானே.
அவரும் அதே இல்லை.
அதான் அவன் தன்னுடைய உடலையே தசையாக அறிந்து ஜாகத்தியிலிட்டு ஆயிரம் வருடங்களாக வழிபட்டான்.
அதான் அவிசொரிந்து ஆயிரம் வேட்டன் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று என்று வள்ளுவர் சொன்னார்.
ம் ம்.
அப்ப இவனும் இறைவனை வழிபட்டவன் தானே. ஆனா இவன் இவன் யார? இது செல்ஃப் சென்டர்ட் வர்ஷிப்.
அதனாலே அவர்
கோயில் கட்டி இருந்தாலும் இங்கிட்ட மையமாக கொண்டிருந்தால் இதான் நடக்கிறது இது.
வளர்க்கிறது.
ஆனால் தட்சன் யாகம் செய்தான். யாகம் என்றது எத்தனையோ பேருக்கு சாப்பாடு கொடுத்து தானங்கள் கொடுத்து செய்கிறது. இது பிறருக்கு செய்கிற நன்மையான விஷயம்.
ம். ஆமாம்.
நன்மையான எத்தனையோ பேருக்கு பயன். எத்தனையோ தானங்கள் தர்மங்கள் எத்தனையோ பேர் சாப்பிடுவார்கள். நாள் கணக்கில் ஒரு பெரிய மெகா பார்ட்டி நடக்குதுன்னு வையுங்கோ, தான தர்மங்களோட எத்தனையோ பேர் வருவார்கள் அதுல.
ம் ம் ம்.
அந்த தட்ச யாகம் மிகவும் புண்ணியமான விஷயம், எத்தனையோ பேருக்கு நன்மையானது. அவன் தன் புகழுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் செய்தான். இறைவனுக்கு அங்கே இடம் கொடுக்கவில்லை.
ஆமாம்.
ஆனபடினாது அழிந்தது. இது மூன்றாவது.
ம்
சண்டேஸ்வர நாயனார் தன்னுடைய தகப்பனாரையே அவர் பூஜை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இவர் விளையாடுகிறார், பாலை வீணாக்குகிறார் என்று நினைத்து அவர் மணலை செய்த லிங்கத்தை காலால் இடற கையில் இருக்கிற தடியை எடுத்தார். அது கோடரியாக வந்தது. வெட்டினார் தகப்பனுடைய காலை. தகப்பனார் விழுந்து இறந்தார். தந்தையை கொன்றது மாபாதகம், குருவை கொன்றது மாபாதகம், பிராமணனை கொன்றது மாபாதகம்.
ம் ம்
இதுகளுக்கு பிராயச்சித்தமே கிடையாது. ஆனால் அவருக்கு இறைவன் என்ன செய்தான்? சண்டேஸ்வர பதம் கொடுத்து தன்னுடைய வழிபாட்டுக்கு உரிய வழிபாட்டுக்கு பாவிக்கப்படுகின்ற ஆடை அலங்காரங்கள் நைவேத்தியங்கள் எல்லாவற்றுக்கும் அவருக்கு உருவப் பொருளாக்கி அவருக்கு சண்டேஸ்வர பதம் கொடுத்துட்டான். அதான் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
ம்.
புரியுதுதானே?
சண்டேஸ்வரர் தான் முதல்ல இந்த அவர் வீதி உலா வரும்பொழுது முதலே அவரை கொண்டு போவார்கள். சண்டேஸ்வரர்,
அது அஸ்திரதேவர், அது வேறு.
அஸ்திரதேவர் எல்லாம் வைத்து.
அது அந்த சூலம் வந்து வைத்திருப்பார்கள், அது அஸ்திரதேவர், அது திக்குப்பலி, அது வேறு.
ம்.
சண்டேஸ்வரர் வந்து கடைசி பூஜை அவருக்கு வருவது.
ஓஹோ ஓ இறுதி பூசை.
அப்ப ஓ அப்ப இதுல வந்து attitude is the thing, action எல்லாம் சேம் தான்.
என்ன காரணத்துக்கு, என்ன காரணம், என்ன நோக்கம்?
ஆக்ஷன் ஓ அதுதான் அந்த நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அதான் சொல்றார்கள், அரணடிக்கு அன்பர் செய்யும் பாவமும் அறமதாகும். The sins of the devotees may become merits.
ம் ம் ம்.
Chandeshwarar செய்த மாதிரி அரணடிக்கு அன்பிலாதார் அறமது பாவமாகும். The merits without love for the Lord may become sins.
ஓஹோ.
வரமுடை தக்கன் செய்த மாவேள்வி தீமையாகி. The Yajna of Daksha with great boons became a disaster.
ம் ம் ம்.
நரரினில் பாலன் செய்த பாதகம் நன்மையாய்த்தே. The heinous sin of the boy rewarded with rewarded very well. இது சிவஞான சித்தியார் நூற்றி பத்தொன்பதாம் பாட்டு. தட்சயாகம் செய்தவன் பெரிய நல்ல வேலை செய்தவனுக்கு அழிஞ்சு போனான், தகப்பனையை வெட்டினவருக்கு நல்ல கதி கிடைச்சிருக்கு.
ம். ஓ, அவருடைய நோக்கம்.
அதான் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கு. Long life for the one rewarded the heinous sin with great gift. இது திருப்பல்லாண்டில் வருகிறது. அப்ப ஆக்ஷன் என்ன நோக்கத்தில் நந்தனர் இருந்தார்.
ம்.
Nandanar is a butcher.
ஆமாம் ஆமாம்.
He slaughtered the cows. He gave skins of the butchered animals for temple drums.
ம் ம்.
அந்த வெட்டின மிருகத்தின் தோலை எடுத்து கோயில் வாத்தியத்துக்கு கொடுத்தார்.
தோலை கொண்டு.
Gave the fragrant கோரோசனை, அந்த கோரோசனை மாட்டு இருந்து எடுக்கிறது, அதை எடுத்து அபிஷேகத்துக்கு கொடுத்தார்.
ஓஹோ. அதை.
அவர் மட்டினது மாடு, மாபாதகம்.
ம் ம்.
ஓமோ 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 அவர்களே ஒருவர்.
இல்லையா? பசுக்கொலை. அவர் அறுபத்தி மூன்று நாயன்மாரில் ஒருத்தர். அதிபத்த நாயனார், ஃபிஷர்மேன், மீன் பிடிக்கிறவர்.
ஓமோம் பிடிக்கிற உடனே இறைவனுக்கு இறைவனுக்கு
ஃபர்ஸ்ட் கேட்ச உடனே விட்டுடுவார். Release his first catch back into the sea for the Lord.
ம்
Our one of the Nayanar. ஏனென்றால் இறைவனுக்கு முதலிடம். அப்ப ஆக்ஷன் இல்லை இங்க.
அடுத்தது நோக்கம்.
நீங்கள் கோயில் கட்டுறீங்களோன்னு இல்லை, கோயில் கட்டினாலும் மூன்று விதமாக கட்டலாம் இல்லையா? அதான் சொல்றார் இயேசு கிறிஸ்துனார் சொல்றார், மத்தேயுல சொல்றார், மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, நீ வழிபடும் போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம்.
ம்
மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஆலயங்களிலும் வீதிகளின் சந்துகளிலும் நின்று வழிபட விரும்புகின்றார்கள். They, they love to stand up and pray in the temples and the street corners so that everyone will see them.
ம்
அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். I assure they have already been paid in full. அவர்கள் கும்பிடுறது கடவுளுக்காக இல்லை. சந்தியிலே மூலையிலே நின்று பட்டையா திருநீறு பூசிக்கொண்டு காவி முடித்துக்கொண்டு மற்றவைக்காக வழிபடியினம், மற்றவதென்ன காண வேணும் என்றதற்காக, மற்றவதென்ன மதிக்கணும் என்றதுக்காக வழிபடியினம்.
ஓ காட்டுறது. ம்
அங்கே நோக்கம் வந்து இறை அல்ல, தன்னை நோயமாக கொண்டது.
ஒரே இல்லை கொண்டு ம்
அது கிடைச்சிட்டு தானே. மற்றவ காணினம் தண்டினம் அவருடைய பலன் வந்துட்டுது. அதுக்கு அங்கால வைக்க புண்ணியமும் இல்லை, ஆன்ம விடுதலையும் இல்லை.
இல்லை அவ்வளோத்தோடு
அவற்றை அவற்றை அவர் கேட்டதுதானே கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதான் வேண்ட தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தறிவோய் நீ. அதான் அவர் செய்கிறார் இருந்தது. அப்ப இறையை நோக்கிய தர்மத்தால தான் அவருடைய இதை அடையலாம். அதான் சொல்லுகிறார்கள் என்று கேட்டால், அந்த இன்னொரு இடத்துல சொல்றார் அவர், லூக்காவில் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி மூணாம் அதிகாரம் சொல்றார், ஐயோ ஜெப ஆலயங்களில் முதன்மையான ஆசனங்களையும் சந்தைகளில் வந்தனங்களையும் விரும்புகிறீர்களே.
ம்
உங்களுக்கு கோயிலில் போனோடனே ப்ரிஃபர்ட் சீட் வரவேற்பெல்லாம் போகணும். சில பேருக்கு கோயிலுக்கு போனால் வரவேற்கணும்.
ஓம் ஓம்
கோயிலாக்கள் வந்து முகம் மலர்ந்து வரவேற்காட்டி அவர் அந்த கோயிலுக்கு போக மாட்டார்.
ஓம் ஓம்
சில பேர் கோயிலுக்கு போறதே ஆக்கள் வரவேற்கணும்ன்றதுக்காக.
ஓஹோ ம்
கோயிலுக்கு மட்டும் இல்லை, ஒரு பொது இடத்துல கூட்டத்தில் போனா கூட ஆக்கள் வந்து வாங்க ஐயா வாங்க ஐயான்னு கூப்பிட வேணும். அப்ப கூப்பிடுறதுல ஒரு சந்தோஷம்.
ம்
உங்களை இதெல்லாம் சிவன் சொத்து. ஏனென்றால் இதெல்லாம் உங்களுக்கு இல்லை, இறைவனுக்கண்டு நெக்காட்டிக்கு என்ன நடக்கும்? You will be doomed.
ம்
உங்களுக்கு அழிவு காத்திருக்கிறது. அவர் சொல்றார், how terrible for you. You love the reserved seats in the temple and to be greeted with respect in the common places. How terrible are you?
ம் ஓ ஜீசஸ் சொல்கிறார்.
இது பைபிள்ல சொல்லி இருக்கு. ஜீசஸ் சொல்றார்.
ம்
அதான் yogar சுவாமிகள் சொன்னார், கோயில் மடங்கள் நிறுவி விடுதலை பெற்றோர் எத்தனை பேர், அகந்தையுற்று அழிந்தது அல்லாமல்.
ம்
How many of you got liberated by building temples and mutts? All got puffed up and perished.
ம் ம்
ஏண்டா சிவன் சொத்து, அவனுக்கு புகழ், அவனுக்கு மரியாதை, அவனுக்கு வணக்கம்.
நீங்கள்
அதை நாங்கள் எங்களுக்கு கோயில் கட்டி போட்டு என்ன மதிக்க வேணும்?
ஓ
என்னுடைய பதவிக்காக, என்னுடைய புகழுக்காக, என்னுடைய ஸ்டேட்டஸுக்காக சபையில் இருக்கிறது, கோயில் நடத்துறது. எங்க வரைக்குள்ளேயும் சொல்லுவினம், இந்த கோயில் சபையில இருக்கிறேன், இதில் இருக்கிறேன் என்று கதைக்கிறது.
நான் தான் தலைவர்.
நான் தான் தலைவர், நான் தான் செக்ரட்டரி, இதெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தால் நீங்கள் எல்லாரும் சிவன் சொத்து அபகரிக்கின்றீர்கள்.
ம் ம்
வீட்டிலே காத்திருக்குது, ஹார்ட் அட்டாக் காத்திருக்குது, டிவோர்ஸ் காத்திருக்குது, வழக்கு காத்திருக்குது.
இதெல்லாம் மடங்களும் கோயில்களும் மீடியால வாரத்துக்கு காரணம், சன்னியாசிகள் மீடியால வாரத்துக்கு காரணம் இதுதான்.
இதுதான்.
இது இறையை நோக்கிய தர்மமாக இருந்தால் இது வராது. ஒன்று யோசிக்க வேணும். கன பேர் யோசிக்கிறது கோயில் இருக்கிறது சமூக சேவை செய்கிறதுக்கு.
ம்.
சமூக சேவை செய்வதற்காக மக்களுக்கு அறத்தை கோயில்கள், மடங்கள், ஆதீனங்கள், குருமார்கள் போதிக்க வேண்டும் மக்கள் செய்கிறதுக்கு.
ஆனால் அவர்கள்
ஆனால் நீங்கள் என்னட்ட காசை தாங்கோ, நான் ஆஸ்பத்திரி நடத்துகிறேன், நான் பள்ளிக்கூடம் நடத்துகிறேன், நான் அநாதாசிரமம் நடத்துகிறேன், அந்த காசை குவித்தால் கடைசியா நித்யானந்தக்கு நடந்ததான் நடக்கும்.
நான் செய்கிறேன் நடக்கும்.
அல்லது இங்கே இருக்கிற ரெவன்யூ கனடா கோயிலுகளுக்கும் மடங்களுக்கும் பின்னால வரும்.
வந்துட்டு வந்துட்டது சில இடங்கள்ல.
வந்திருக்குது, வந்துட்டது. ஏனென்றால் இறை தர்மம் எது, சமூக தர்மம் என்று தெரியாமல் ஒன்றோடு ஒன்று பவுண்டரியை மாற்றி கோயில்களை சமூக சேவை செய்யும் நிலையங்களாக இறக்கிக் கொள்வதனால வாரதுதான் இந்த பிரச்சனை. ஆகவே இறையை நோக்கிய தர்மம் அதுதான். நந்தி சிவனை பார்த்து கொண்டிருக்குது, இங்கால திரும்புறதில்லை நந்தி. சிவனை இறையை நோக்கி நந்தி வந்து இறைவனை நோக்கி இருப்பதற்கு காரணமே இறைவனை நோக்கிய தர்மத்தாலே மட்டும்தான் இறைவனை அடையலாம்.
ம்.
அதான் இயேசு கிறிஸ்து சொல்றார், ஒருவனின் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னை வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
உண்மையிலே அருமையான இதை விட நாங்கள் இன்றைக்கு இது நேரம் அண்மித்து விட்டது டாக்டர். நாங்கள் மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.
அடுத்த
உண்மையிலே பல விஷயங்களை பற்றி நாங்கள் இன்றைக்கு கலந்துரையாடி இருக்கிறோம். டாக்டர், நீங்கள் ஏதாவது கூற விரும்புகிறீர்களா?
வழமை போல இன்றைக்கு குழந்தைகளுடைய வகுப்புகள், இளைஞருடைய வகுப்புகள் நடைபெறுகின்றன. நேற்று அவர்கள் இரண்டு ஆலயங்களிலே தம்முடைய சிவ தொண்டினையும் செய்திருக்கின்றார்கள் இளைஞர்கள்.
ம் ம்
எங்களுடைய வகுப்பிலே இருந்து போய் கனடா சபரிமலை ஐயப்பன் ஆலயத்திலும் கனடா பெரிய சிவன் ஆலயத்திலும் அவர்கள் விருப்பம் பணியுடன் போய் செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு அவருடைய வகுப்புகள் வழமை போல நடைபெறும். அதே மாதிரியாக யோகாசனம் கற்பிப்பதற்கு அருமையான யோகா ஆசிரியர் மகேந்திரன் அவர்கள் மலேசியாவிலிருந்து வருவதற்கு அவர் முழு நேர யோகா, அவர் வேறு ஒன்றும் செய்வதில்லை, முழு நேர யோகா ரெண்டு வருடங்களுக்கு வந்து முன் வந்திருந்தார்.
ஓ, யோகா
பலர் பயன்பெற்றார்கள். தினமும் மா திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் தினமும் மாலை ஏழு மணிக்கு எங்களுடைய மெய்யகம் இல்லம், அதாவது இலக்கம் மூன்று ஏ அந்த Finch Avenue five six three seven Tapscott, எங்களுடைய நாகபூஷணி அம்மன் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கிற யூனிட்ல அது நடைபெறுகின்றது.
அம்மன் கோயிலுக்கு அருகாமை.
மக்கள் வந்து பயன்பெறலாம். அதே மாதிரியாக பிள்ளைகளுக்கும் அவர் யோகா வகுப்பு சொல்லிக் கொடுக்கின்றார்.
இதில் இதுக்கு ஏதாவது கட்டணம் இருக்கோ டாக்டர்?
கட்டணங்கள் என்று இல்லை, குரு தட்சணை மட்டும் நீங்கள் விரும்பும் பொழுது அதில் விருப்பமானவர்கள் யோகா வகுப்பு முடிகின்ற பொழுது கொடுப்பது வழமையாக இருக்கின்றது.
ஆ, அதை விருப்பமான கொடுக்கலாம், கொடுத்துருப்போம்.
ஏனென்றால் அங்கே இருந்து அவர் வந்து இவருடைய முழு நேர பணியாகத்தான் இதை செய்து கொண்டிருக்கின்றார்.
கட்டாயம் செய்கிறார். ஆ,
ஆகவே இதையும் நாங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது கோடைக்கால விடுமுறையும் வருகின்றது.
கட்டாயம் கட்டாயம். ம்.
ஆகவே இதை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மற்றது ஆணி உத்தர தரிசனம் செவ்வாய்க்கிழமை அதிகாலையிலே நடேசர் அபிஷேகம் இருக்கின்றது. சிவன் கோயில்களிலே ஆதிகால ஆதி அதிகாலை வேளையிலே அந்த அபிஷேகத்தை பார்த்தும் அந்த அபிஷேகத்துக்கான திரவியங்கள் தேன், பால், தயிர் போன்ற திரவியங்களை கொடுத்தும் அதற்கு உதவியும் நீங்கள் சிவ புண்ணியத்தில் ஈடுபட்டு அதுக்கு பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொண்டு விடைபெறுகின்றேன்.
சிதம்பரத்தில். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.